Hey guys, welcome back to P R Pigeons in Tamil. Guys, நம்ம லாஃப்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சேடான நியூஸ் நடந்திருக்கு. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம லாஃப்டில் இருக்க புறா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யாரோ திருடிட்டு போயிருக்காங்க. அது என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன் வரேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சர்க்கிளில் யாருக்கு யாருக்கு ஷேர் பண்ண முடியுமோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்குறீங்கன்னா, நம்ம லாஃப்ட்லேருந்து மிஸ் ஆன புறாக்காண்டி அது கிடைக்கிறக்காண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு இல்லை எத்தனை பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. அது எனக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், ஓகேவா? நான் இப்போ வந்து என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிட்டே வரேன் கைஸ். இப்போ நான் லாஃப் நம்ம லாஃப்ட் அப்படியே உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன், ஓகேவா? நீங்களே அப்படியே பாருங்கள். நம்ம லாஃப்டில் இப்போதைக்கு எத்தனை புறா இருக்குன்னு. நம்ம லாஃப்ட்லேயே அஞ்சு புறா தான் கைஸ் இருக்குது. அது இப்போ என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேவா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாந்தேதி கைஸ், நம்ம வீட்டில் இருக்க புறா பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாந்தேதி திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போயிருக்கு, ஓகேவா? அது கரெக்டாக நான் இருபத்தி ஒன்றாந்தேதி நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம லாஃப்ட்டில் நான் அந்த லவ் பேர்ட்ஸ் எடுக்கிறக்காண்டி போயிட்டு போயிட்டு நம்ம இந்த வரைக்கும் மேலே வந்துக்கிட்டு தான் இருந்தேன். கரெக்டாக இருபத்தி ரெண்டாந்தேதி இருக்குல்ல திங்கக்கிழமை, நான் நான் மேக்ஸிமம் நான் காலிலேருந்து லாஃப்ட்டுக்கே வரல கைஸ், ஓகேவா? மொத்தம் நோட் பண்ணிக்கோங்க. நான் காலிலேருந்து கரெக்டாக ஒரு ஈவினிங் தான் லாஃப்ட்டுக்கு வந்தேன். நான் வெளியே வெளியே போயிட்டு வந்து வெளியே வெளியே அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருந்தேன். ஒரு ஒரு நேரம் ஒரு வாட்டி வீட்டுக்கு மட்டும் வந்துட்டு திரும்பி திரும்பி பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் கரெக்டாக இருபத்தி ரெண்டு திங்கக்கிழமை இருக்குல்ல ஈவினிங், நான் எப்பயும் போல் நம்ம லாஃப்ட்டை திறக்கிறக்காண்டி வர்றேன். நான் வர்றப்ப பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மெயின் கேட்டு தான் நம்ம கேட்டு. இது பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி, ஓகேவா? இந்த வழியாக வந்து எப்பயும் ஸ்க்ரீன் நான் போட்ட மாதிரியே ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டு மூட்டி இருந்துச்சு. நம்ம இங்கே கேட்டு அவ்வளோ பெரிய பூட்டு போட்டிருப்போம், ஓகே? அந்த பூட்டுலாம் போட்டு தான் இருந்துச்சு. நான் கேஷுவலாக திறந்தேன். திறக்கிறப்ப இந்த இந்த கல்லை நான் அப்படி இங்கிட்டு இதே மாதிரி தான் இருந்துச்சு கைஸ், ஓகேவா? நான் இப்படி இங்கே இப்படி இங்கே கரெக்டாக இந்த பொசிஷனில் தான் நான் கரெக்டாக இந்த கேட் வழியாக இருக்குல்ல இப்படி நான் பார்க்குறப்ப இந்த கல் பார்த்தீங்கன்னா விலகி இருந்துச்சு. என்னடா இந்த கல் விலகி இருக்கு, நான் நினைச்சேன் பூனைக்குன்னு வந்துருச்சு போல், அந்த கல் விலகி உள்ளே போக பார்த்துருக்கேன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இந்த மாதிரி இப்படி நின்று லாஃப்ட் அப்படி பார்க்குறேன். நம்ம லாஃப்ட்டில் எந்த புறாவும் காணாம் கைஸ். இந்த ஒரு இதே மாதிரி இப்போ நிற்கிது பார்த்தீங்களா, அப்படியே அச்சு அச்சாப்பில் தான் நின்று இருந்துச்சு. இந்த இந்த புறா இந்த ரெண்டு புறாவும் பார்த்தீங்கன்னா சேர்த்து இந்த கம்பியில் நின்று இருந்துச்சு. நான் சடனாக பார்த்துட்டு என்னடா புறா வேறு பூனை என்ன பிடிச்சிச்சான் பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றியும் தேடுறேன். அப்புறம் தான் தெரியுது நம்ம லாஃப்ட்டில் வந்து யாரோ புறாவை சூப்பராக திருடி போயிருக்காங்கன்னு. நான் எப்படி பார்த்தீங்கன்னா திருடிருக்காங்கன்னா, நம்மகிட்ட இருக்க எல்லா பேரும் எடுத்துட்டாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அஞ்சு புறா தான் இருக்குது. நம்ம புதுசாக நம்ம வீட்டில் வந்துச்சுல, புதுசாக வந்த இந்த நாலு புறா ப்ளஸ் நம்ம ப நம்மளுடைய பழைய ஒரு புறா, அந்த கீரியோட ஃபீமேல், ஓகேவா? இந்த ஃபீமேல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா புது புறா. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அடப்படுத்த புறா, இந்த மாதிரி நம்ம குண்டைன் ஜோடி, நம்ம ஓவரடி கர்ண செட்டு, எல்லா செட்டுமே பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு புறா பட்சம், பன்னெண்டு பதிமூணு புறா பக்கம் வரும். நம்மகிட்ட இறங்கின பட்டா வேறு இருக்குது. நம்ம நம்ம ரிங்கு போட்ட பட்டா இருக்குல்ல, அந்த பட்டாவையும் சேர்த்து தூக்கிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் எந்த வழியை எப்படி ப்ரோ தூக்கிட்டு போயிருந்தாங்கன்னா, முதல்ல இந்த இந்த புறாவெல்லாம் எப்படி தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னா நினச்சேன்னா, நான் இது வரைக்கும் நான் தேடிக்கிட்டு தான் இருந்தேன். கடைசியில் பார்த்தா இதே மாதிரி நம்மகிட்ட ரெண்டு கூண்டு இருந்துச்சு, ஓகேவா? ஒரு இது பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு கூண்டு. நான் ஒரு கூண்டாக பிரித்து ஒரு கூண்டுக்குள்ளே லவ் பேர்ட்ஸ் போட்டிருந்தேன். அப்படியே அச்சு அச்சாப்புல இன்னொரு கூண்டு இருந்துச்சு. இந்த கூண்டு நம்ம வீடியோவில் கூட நீ ப்ரீவியஸ் வீடியோ கூட நான் ஃபோட்டோ செக் பண்ணி பாருங்கள். நான் இங்கேருந்து வீடியோ எடுக்கிறப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கூண்டு இருக்கும், ஓகேவா? அப்படி இல்லைன்னா இந்த கூண்டு தூக்கி இங்கே வைப்பேன். இங்கே நான் வீடியோ எடுக்க போகிறேன்னா இந்த மேக்ஸிமம் இந்த கூண்டு இங்கே தான் வந்துடும். இந்த இடத்துல வச்சனால அப்படியே இதே மாதிரி கூண்டு அப்படியே இதே இடத்துல வச்சுருந்தேன். கரெக்டாக வந்து திருடுறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கூண்டை அப்படியே எடுத்து நம்ம லாஃப்ட் பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் இப்போ உங்களுக்கு பூட்டு தெரியும், ஓகேவா? பூட்டு தெரியுது. இதெல்லாம் இப்போ தான் சடனாக பூட்டு போட்டது, ஓகேவா? திருடினதுக்கு அப்புறம் தான். நான் திருடுறதுக்கு முன்னாடி நான் பண்ண மிஸ்டேக்கு நான் பூட்டு போடலை. அதான் எனக்கு ரொம்ப ரொம்ப மிஸ்டேக். நம்ம லாஃப்ட்டு பூட்டு போடலை. நான் எப்பயும் போல ரெண்டு கீழ் போட்டு போவேன். இப்போ கீழே திறந்துருக்கு. ஆ அந்த இது இதே மாதிரி தான் நான் இந்த பூட்டை மட்டும் கழிச்சிருங்க, இதே மாதிரி இருந்துச்சு. என்னடா இப்படி திறந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் அப்போயே நினச்சேன். அப்போ தான் தெரியுது நம்ம லாஃப்ட்டில் ஃபுல்லாக திருடிட்டு போயிருக்காங்கன்னு. இந்த கம்பி குண்டு இருக்குல்ல, இதே மாதிரி சொன்ன கம்பி குண்டுக்குள்ளே உள்ள கூண்டை தூக்கி வச்சு ஃபுல்லாக புறாவையும் பார்த்தீங்கன்னா எடுத்து நம்மகிட்ட இருக்க இந்த நாலு புறா மிச்சம், இந்த நாலு அஞ்சு புறா தவிர மித்த எல்லா புறாவையும் ஃபுல்லாக திருடிட்டு போயிட்டாங்க கைஸ். அது இப்போ எந்த வழியாக இது வரைக்கும் நீ என்ன ப்ரோ விசாரிச்ச அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கைஸ் இன்ன வரைக்கும் சொல்கிறேன், இந்த வீடியோ உங்களால் எத்தனை பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்மகிட்ட தொ தொலைஞ்சிச்சுல, நான் தொலைஞ்ச புறா பார்த்தீங்கன்னா சொல்லிட்டே வரேன், நம்ம குண்டெஞ்சோடிக்கு ரிங்கு காலில் இருக்காது. நம்மளுடைய ஓவரடி கர்ண செட் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின இடம் எஸ் கார்த்திக்னு போட்டிருக்கோம், ஓகேவா? நான் பேர் கூட மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், எஸ் கார்த்திக்னு போட்டிருக்கோம். நம்ம நம்ம ஓவரடியோட கீழே இந்த கீழே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இப்போ ரீசெண்டாக வாங்கிட்டு வந்து பேரா இப்போ முட்டை வச்சுருந்துச்சுல, நான் போன கூப் அப்டேட் அப்டேட்டில் கூட சொல்லியிருப்பேன். நான் முட்டை பார்த்தீங்கன்னா பாருங்கள், முட்டை கூட அப்படியே தான் இருக்குது. இந்த ரெண்டு முட்டை இருக்கா, இங்கே ரெண்டு முட்டை இருக்கா, இந்த இங்கே இருக்கிற இப்போதைக்கு இந்த குஞ்சை தூக்கி நான் இங்கே பாருங்கள், இங்கே தூக்கி குஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு குஞ்சு இருக்குது, இங்கே ஒரு குஞ்சு இங்கே ஒரு குஞ்சு இருந்துச்சு. நான் இப்போதைக்கு தூக்கி ரெண்டு குஞ்சு ஒரே இடத்துல விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அதோட அதோட பேரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தூக்கிட்டு போயிட்டாங்க. அது பேரில் கார் காலில். ஆனால் மேக்ஸிமம் நம்மகிட்ட அது எடுத்த புறா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரிங்கு போட்டிருக்கும். இப்போ இங்கே இருக்கிற புறாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரிங்கு போட்டிருக்கு, ஓகேவா? இப்போ தெரியுதா? பச்சை கலரில் பார்த்தீங்கன்னா எஸ் கார்த்திக்னு போட்டிருக்கோம். இந்த புறாவிலையும் போட்டிருக்கோம். நம்ம தெரிஞ்சவர்கிட்ட வாங்கினால அவரு அவருக்கு அவருடைய ரிங்கு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொருட்ட நம்ம மதுரை லோக்கல் நம்ம இன்னொரு தெரிஞ்சவர்கிட்ட வாங்கினப்ப அவங்க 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 புறா காலில் அந்த ரிங்கில் என்எஸ் கர்ண pigeon லாஃப்ட்னு போட்டிருக்கோம். அப்படின்னா என்எஸ் லாஃப்ட்னு போட்டிருக்கோம், ஓகேவா? அது போக நம்ம புறாவில் பிஆர் பிஜியன்ஸ்னு போட்டிருக்கோம். ஆனால் அவங்க களவாண்ட புறா எல் அவங்க களவாண்ட புறா எல்லாத்துலேயும் இல்லை, அவங்க தூக்குன புறாவில் ஒரு பாதிக்கு மேல் மேற்பட்ட புறா எல்லா புறாவிலையும் ரிங்கு இருக்குது, ஓகேவா? நான் இப்போ என்னென்ன ஜோடின்னு சொல்லிட்டே வரேன். ஃபஸ்ட்டு நம்மளுடைய குண்டேன் ஜோடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஒரு ஒயிட் கலர் நான் சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புறாவோட இமேஜ் நம்மகிட்ட எத்தனை புறா இருந்திருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோ கிளிப் போட்டுக்கிட்டே வரேன், அதில் பாருங்கள், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ஒயிட் கலர் மேலு, ஒயிட்டு மேலும் ஒரு கீரி ஃபீமேலும் பார்த்தீங்கன்னா பேர் ஆயிருந்துச்சு. நல்லா கொல்கத்தா லைன் மாதிரி பார்க்க மேல் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருப்பேன் அந்த பேரு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தலை ரெட்டு பேர், தலை ரெட்டு அதுக்கு ஒரு ஃபீமேல், அதுக்கு ஒரு அது ஒரு பேரு. அது போக கீழே நம்மளுடைய ஓவரடி இந்த பேரு, அது அதுக்குள்ளேயே பட்டா ரெண்டு பட்டா நம்மளோட ரிங்கு போட்டுருந்துச்சுல அந்த ரெண்டு பட்டா. அது போக இந்த இந்த ஃபீமேல் கீழே இந்த முன்னாடி ஒரு ஃபீமேலுக்கு இதுக்கு வந்து கீரி மேல் இருக்கும், அந்த கீரி மேல் கைஸ் ஓகேவா. இந்த புறா ஃபுல்லாமே தொலைஞ்சிருக்கு இப்போதைக்கு. நம்மகிட்ட சாலிடாக பார்த்தீங்கன்னா கைஸ் ஒரு பன்னெண்டு பக்கம் பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா புறா எடுத்து நம்மகிட்ட எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனால் அதில் கொண்டு போன புறாலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு ஐடென்டிஃபை சொல்லிட்டேன் இந்த இந்த புறான்னு. அந்த புறா காலில் பூராத்துல ரிங்கு இருக்குது ஓகேவா. அவ்வளோ சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த புறாவை யாருக்காவது சேல் பண்ணால் நம்ம லோக்கலில் இருக்க நான் எல்லா பக்கமும் சொல்லிட்டேன். உங்களுக்கு எதா ஏதாச்சும் ஒரு பக்கம் அந்த புறா சேல்ஸ் கீல்ஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அந்த வீடியோ அந்த ஃபுட்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா நான் புறா இருக்கு இந்த சாப்பாடு போடுறப்பெல்லாம் இந்த இடத்துலாம் எடுத்துருப்பேன். அதோட ஃபுட்டேஜ் ஃபுல்லாமே நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். நான் ஃபுட்டேஜ் ஃபுல்லாமே உங்களுக்கு போடுறேன் ஓகேவா. உங்களுக்கு ஏதாச்சும் ஏதாச்சும் குரூப்பில் சேல்ஸ் மட்டும் வந்தால் சேல்ஸ் பண்ணுற நம்பர் ப்ளஸ் அவங்க நம்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நம்மளுக்கு மெசேஜ் மட்டும் பண்ணிடுங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் எண்பத்தி நாலு முந்நூற்றி எண்பது இருபது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இந்த நம்பர் அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் ஓகேவா. செக் பண்ணி பாருங்கள். இந்த நம்பருக்கு அப்படியே வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் உங்கள் பக்கம் சேல்ஸ் வந்தால் ஓகேவா. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஷேர் பண்ணுங்கள், அதான் முக்கியம். ஏன்னா யாருக்காச்சும் ஒரு மூலியமாக பார்த்தீங்கன்னா அவங்க விற்கணும் விற்கணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம ஈஸியாக பார்த்தீங்கன்னா அவங்க பிடிச்சிடலாம் ஓகேவா. இப்போ சொல்கிறேன் ப்ரோ, உன் சைடில் இப்போதைக்கு நீ உங்கள் வீட்டு பக்கம் இருக்க சிசிடிவி கேமரா தான் செக் பண்ணி பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க. இப்போ சொல்கிறேன் கைஸ், நம்ம வீடு இருக்குல்ல, நம்ம வீடு பார்த்தீங்கன்னா கீழே இந்த லைனில் கீழே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரு, அப்புறம் செகண்ட் ஃப்ளோரு. நம்ம வீடு தான் ஃபஸ்ட் ஃப்ளோர் ஓகேவா. செகண்ட் ஃப்ளோரு மொட்டை மாடி. நம்ம வீட்டு வழியாக யாருமே அவ்வளோ சீக்கிரத்தில் மேலே ஏறி வர முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் வீட்டில் ஆள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க ஓகேவா. திருப்பி டுவெண்ட்டி ஃபோர் செவன் பார்த்தீங்கன்னா நானும் அப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க இந்த இவ்வளோ பெரிய கூண்டில் அவ்வளோ புறா போட்டு பார்த்தீங்கன்னா இந்த படி வழியெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் இறங்கி கீழே கொண்டு போக முடியாது. நான் கீழே நான் அந்த ஒரு தட்டு முட்டு கேட்டு இருக்கும், அதை தாண்டி வந்து இந்த உம்மா பெரிய ஒரு பெர்முடா பூட்டு இருக்கும் ஓகேவா. இதெல்லாம் தாண்டி இந்த வழியை எடுத்துகிட்டு போக முடியாது. சிம்பிளாக அவங்க எந்த வழியை எடுத்துருக்காங்கன்னா இந்த இந்த பக்கம் இருக்க மொட்டை மாடி வழியாக தாங்க எடுத்திருக்காங்க ஓகேவா. இங்கே இருக்க மொட்டை மாடியில் எனக்கு ஒரு ஒரு மாடி மேலே ஃபுல் சந்தேகம் இருக்குது ஓகேவா. நான் அங்கேயும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ நான் சொல்கிறேன், இந்த இந்த மொட்டை மாடி பக்கம் வர்றேன். இந்த நம்ம ஏரியாவில் இருக்க ஃபஸ்ட்டு நான் செக் பண்ணது எங்கள் ஏரியாவில் இருக்க சிசிடிவி கேமரா. எங்கள் ஏரியாவில் ரெண்டு மூணு சிசிடிவி கேமரா இருக்குது. அங்கேயே நான் போய் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கேட்டுட்டு ப்ளஸ் அவங்க சிசிடிவி கேமரா ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாள் ஓடின கேமராவை ஃபுல்லாக உட்காந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிட்டேன். வாட்ச் பண்ணதில் இருபத்தி ரெண்டாயிரம் திங்கக்கிழமை யாருமே நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு இந்த படி வழியாக யாருமே வரல. மொட்டை மாடி வழியாக தான் பார்த்தீங்கன்னா வந்து தீ களவாண்டுருக்காங்க.
இப்போ இந்த பக்கம் கம்பி போட்டிருக்குல்ல, ஓகேவா? இதெல்லாம் ஒரு இந்த பக்கம் தாண்டி தான் ஒரு காம்பவுண்டு. அந்த காம்பவுண்டு பக்கம் தான் கேமரா இருக்குது. நம்ம அங்கேயும் செக் பண்ணியாச்சு, ஓகேவா? அந்த லைனில் செக் பண்ணியாச்சு. நம்ம ஏ இந்த நம்ம ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் செக் பண்ணியாச்சு. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரோடு மெயின் ரோடு போகும். இப்போ இந்த பக்கம் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா செக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதான் சொல்கிறேன்ல, இந்த இடத்துல இந்த மாடி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ஒயிட் மாடி, இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வெட்டி வச்சுருக்காங்க. ஏதோ வேலை ஒரு சில வேலை பார்த்தீங்கன்னா எடுத்து வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஓகேவா? இதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடு இருக்குல்ல, இந்த வீட்டு வழியெல்லாம் நம்ம வர நம்ம ஒரு ஒரு வந் ஒருத்தவங்க வந்துட்டு போனாங்கன்னா நம்ம ப்ரூஃப் எவிடன்ஸ் இருக்கும்ல, ஓகேவா? ஏதாச்சும் ஒன்று மிஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஆனால் அவங்க எதுவுமே பண்ணல, சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த இந்த கம்பி இருக்குல்ல கைஸ், இந்த கம்பி திருப்பி இருக்கும். இப்போ அந்த பக்கம் அந்த பக்கம் இருக்குல்ல, அங்கேருந்து கீழே குதிக்க முடியாது. ஏன்னு சொல்கிறேன்னா, இந்த நடுவில் நான் உங்களுக்கு நேரில் போய் காட்டுறேன், நடுவில் அவ்வளோ பெரிய கேப் இருக்குது, ஓகேவா? அவசியம் பார்த்தீங்கன்னா மேலே ஆணி கீனி பூரா மேலே பீங்கா ஐங்கா உடஞ்சி ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும் பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு அஞ்சு அடிக்கு பார்த்தீங்கன்னா சுற்றிலும் கீழே போகும். அதனால் அந்த வழியாமே குதிச்சு வர வாய்ப்பு இல்லை. ப்ளஸ் இப்போ இந்த வழியாக சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ இந்த வழியாகவுமே யாருமே இந்த பக்கம் வரலாம், ஓகேவா? அங்கிட்டிருந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி இருக்குது. அந்த மொட்டை மாடி வேணால் அங் அந்த மொட்டை மாடி சொல்லிட்டேன், காம்பவுண்டில் என்ட்ரன்ஸில் கேட்டில் கேமரா இருக்குது. இந்த வழியாக யாராவது தூக்கிட்டு போனால் ஈஸியாக கண்டுபிடி கண்டுபிடிச்சிடலாம். க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கடைசியில் இந்த ஒரு மாடி மட்டும் தான் இருக்குது. வேறு எந்த மாடி வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர முடியாது. நான் அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க லோக்கல்ஸ் கேமராலாம் பார்த்தீங்கன்னா சந்து பூந்து சந்து பூந்து இருக்க எங்கேயாச்சும் இப்போ அவங்க இங்கேருந்து தூக்கி இங்கே கேமரா இல்லைன்னா கூட இங்கேருந்து ஒருத்தர் தூக்கி போயிருப்பாங்களா, அந்த சரௌண்டிங் அங்கே கேமரா இருக்கும்ல, அதனால் அங்கே அங்கே இருக்க கேமராவில் செக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆள் மாட்டலை. நான் அந்த வீடியோ எடுத்து நான் கொஞ்சம் வீடியோ எடுக்க கொஞ்சம் லேட் ஆச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பூரா தொலைஞ்சதில் நான் தேடிக்கிட்டே தான் இருக்கேன். எங்கடா எங்கேயாச்சும் சான்ஸ் கிடைக்குமா, நம்ம லோக்கலில் எங்கெங்கே தேட முடியுமோ எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா நான் தகவல் சொல்லிட்டேன். இந்த மாதிரி நம்ம புறா மிஸ் ஆகிருக்கு, கொஞ்சம் பார்த்தா சொல்லுங்கன்னு. அது மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம புறா சேல்ஸ் வந்தோ இல்லை எனி திங் ஏதாச்சும் குரூப்பில் போட்டோ அது மாதிரி ஏதாச்சும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா நம்ம கீழே டேரெக்டாக வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, ஓகேவா? என்ன ஒரு மிஸ்டேக் என்ன கைஸ், இந்த லாஃப்ட்டில் நம்ம பூட்டு எப்பயுமே நான் சொல்கிறேன், நம்ம லாஃப்ட்டில் பூனை தவிர எதுவுமே வராது, ஓகேவா? பூனை தான் வந்தால் பூனை வரும். பூனை வந்தால் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லை நான் விட்டு உள்ளே போக பார்க்கும். ஆனால் பூனை வரல. பூனை வந்து இந்த தாப்பாவெல்லாம் திறந்து இது இப்படியே தான் கிடந்துச்சு. இந்த மாதிரி தான் கரெக்டாக திறந்து திறந்த மாதிரி தான் கிடந்துச்சு. பூனை வந்தால் இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் பண்ணாது, ஓகேவா? பூனை வந்தால் எல்லாம் பூரா அவன் கொண்டு நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு கூண்டை காணோம், அந்த கூண்டுக்குள்ளே போட்டு சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு. நம்ம கொஞ்சம் ஒரு கம்ப்ளைண்ட் வேறு போய் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஷனில் கொடுத்து கொடுத்துருக்கோம். அது வேறு பார்க்கணும். கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆள் கொஞ்சம் வேகமாக மாட்டிட்டாங்கன்னா நம்ம புறாவை ரிட்டன் பார்க்கலாம். இல்லை என்ன அவங்க எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணியிருக்காங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியல. அவங்க புறாவை பறக்க இறக்க விட்டால் நம்ம வீட்டுக்கு ரிட்டன் வரும். நம்ம இப்போதைக்கு என்ன பண்ணுறோம்னா சிசிடிவி கேமரா தான் நம்ம ஏரியாவில் எங்கெங்கே நிறைய இடத்துல இருக்குது, ஓகேவா? ஏரியா ஃபுல்லாக தான் இருக்குது கேமரா. எல்லா இடத்துலையும் இப்போ மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல வச்சுருக்காங்க.
அதனால் செக் பண்ணிட்டே தான் இருக்கும். நான் பண்ண தப்பு என்னென்னா, இங்கே ஒரு பூட்டு போட்டிருக்கலாம், நான் பூட்டு போடாதான் தப்பு. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம மாடியில் நம்ம எங்கேயும் கேமரா செட் பண்ணலை. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நான் மாடியில் ஒரு சிசிடிவி கேமரா செட் பண்ணணும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பு முடிவு எடுக்கிற மாதிரி ஒரு பிளானில் இருக்குது, ஓகேவா? இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களால் எத்தனை பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ நம்ம புறா தொலைஞ்ச விஷயத்தை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நான் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு அப்டேட் நடந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? இந்த புறா யாராச்சும் கிடச்சா இல்லை ஆளில் மாட்டுச்சுன்னா யாருன்னு பார்த்தா உங்களுக்கு அப்படியே நான் நெக்ஸ்ட் அப்டேட் போடுறேன். சரி கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். கொஞ்சம் நம்ம சேனலில் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் பொறுமையாக தான் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே வருவேன், ஓகேவா? இப்போதைக்கு நம்மகிட்ட மிச்சம் இப்போதைக்கு இந்த அஞ்சு புறா மட்டும் தான் இருக்குது. இப்போதைக்கு நான் உங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே சாப்பாடு ப்ளஸ் தண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லாஃப்ட்டை ஃபுல்லாக கீழே மேலே எல்லா பக்கம் இந்த ஜோ சைடு டோர்லேருந்து ஃபுல்லாமே பூட்டு போட்டுட்டேன். இது கொஞ்ச நாள் போட்டுமே யாருன்னு தெரிஞ்சால் நம்ம இது பண்ணிடலாம். சரி கைஸ், பை.